அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை ஏப்ரல் 17ஆம் தேதி சித்திரை 4ஆம் நாள் வளர்பிறை நவமி. சித்திரை மாதத்தில் வருகின்ற வளர்பிறை நவமி என்று ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீராம நவமி என்றுதான் ஸ்ரீராமர் அவதரித்த நாள். அந்த நாளில் வாழ்வில் வளம் பெறவும் மன அமைதி பெறவும் கூற வேண்டிய 5 எளிய மந்திரங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம் வீட்டிலேயே உள்ள ராமர் பட்டாபிஷேக படத்திற்கு அல்லது சிலைக்கு, இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் படத்தை சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வைத்து துளசி மாலை அல்லது தாமரை பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். படத்திற்கு முன்னால் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து நிவேதனமாக மோர் பானகம் படைக்கலாம் அல்லது வெண்பொங்கல், பருப்பு வடை என்று ஏதாவது உங்களால் முடிந்தவற்றை நிவேதனமாக படைத்து இந்த மந்திரங்களை கூறி உங்களுக்கு பிடித்த இந்த 5 மந்திரங்களில் ஏதாவது ஒரு மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவு, முடிந்தால் 108 முறை அல்லது 1008 முறை உச்சரித்து துளசி இலைகளால் அர்ச்சித்து ஸ்ரீராமரை வணங்கினால் வாழ்வில் வளமும் மன அமைதியும் கிடைக்கும். உங்களது கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு இந்த மந்திரங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக ராம தாரக மந்திரம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இரண்டாவது மந்திரம் கோதண்ட ராம மந்திரம். ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்ட ராமா. ஸ்ரீராம் ஜெயராம் கோதண்ட ராமா. மூன்றாவது மிக எளிய ஸ்ரீராமரின் மூல மந்திரம், ஆனால் மிக சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம். நான்காவதாக வாழ்வில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய மந்திரம் ஓம் க்ளீம் நமோ பகவதையே ராமச்சந்திராய சகல ஜன வசியகராய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் நமோ பகவதையே ராமச்சந்திராய சகல ஜன வசியகராய ஸ்வாஹா. ஐந்தாவது மந்திரம் ராமரின் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமஹா. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமஹா. இந்த மந்திரங்களில் ஏதாவது உங்களுக்கு பிடித்த ஒரு மந்திரத்தை உச்சரித்து நாள் முழுவதுமே விரதமிருந்து ஸ்ரீராமரை வணங்கினால் உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நன்றி, வணக்கம்.